இது புதுசாக வந்த ஆளு கிடையாது அவனுங்க ஆறு மாசமா அவனோட அம்மா வந்து ட்ரீட்மென்ட்ல வந்திருக்காங்க. இதுக்கு எதிரபராத சொந்தம். இந்த மாதிரி ட்ரெஸ் ஏதாவது யூஸ் பண்ணிருக்காங்க. என்ன மாதிரி வளர்ச்சி பதபக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வளக்குது. சார் இது வந்து ஒவ்வொரு நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு வளக்கு ஒவ்வொரு பிணில் இருக்கு. இப்போ இது வந்து ஒரு ட்ரீட்மென்ட்க்கு வந்த ஒரு இந்த மாதிரியான கண்டறி முன்னாடி கண்டறிய முடியாது அப்படிங்க சொல்றது புரிஞ்சுக்கு புரிஞ்சாலோ ஒரு ஒரு சிஸ்டம் மேல டவுன் பண்ண ஒரு கவர்மென்ட்க்கு ஒரு சிஸ்டம் மேல ஒரு தனிநபர்ங்களுக்கு பயம் இல்ல அப்படிங்கறத இது காட்டுதா சார் இந்த இந்த மாதிரியான வடக்கு தனிப்பட்ட பிரிவுகள் எதுவும் இருக்கா? ஏன்னா இப்போ நார்மல் கேஸ்க்கு நம்ம சென்னை மாநகரத்துல ஏ டவுன் பண்ற மெடிக்கல். எஸ் சார். கண்டினியூ மாநகரத்துல. ஏ இருக்குது. எஸ் அரசு மருத்துவமனை, கீல்பாக் அரசு மருத்துவமனை, டான்லி ஓமந்துற எல்லா இடத்துலயும் பாத்தீங்கனா முதல்ல ஓபியா இருந்தது இப்போ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனாக மாற்றிருக்கிறோம் ஒவ்வொரு மருத்துவமனையிலையுமே போலீஸ் ஸ்டேஷனே ரன் ஆகுது போலீஸ் ஸ்டேஷனாக ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ முப்பது அதர் ரேங்க்ஸில் இருக்கிறாங்க அது மாதிரி காவல் இது போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் இல்லாத மருத்துவமனைகளில் ஓபி நாம் போட்டு ரன் பண்ணிட்டு இருக்கிறோம் ஓமத்தூர்லாம் அது மாதிரி அதுக்குள்ளே பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்த்து இங்கே இருக்குது ஒரு ஓபி பட் அவுட் சைடில் அந்த அடுத்ததில் இருக்கிறதுனால இதுக்கும் இங்கே ஒரு ஓபி போட்டு பாதுகாப்பு

கத்தியால் குத்தப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் நடைபெற்ற சென்னை கிண்டி பல்நோக்கு மருத்துவமனையில் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அருண் ஆய்வு நடத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார் அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்தோம்